அன்பு மாணவர்களே, வெள்ளைக்காரர்களும் ஆச்சரியப்படும்படி ஆங்கிலம் பேசுவது எப்படி? இந்த காணொலியை துவங்கும் முன் முதலாவது எங்களுடைய யூடியூபை பார்க்கக்கூடிய ஒரு மாணவி இப்படிப்பட்ட சந்தேகத்தை கேட்டிருக்கிறார்கள். அவர்கள் என்ன கேட்கிறார்கள் என்று கேட்டுவிட்டு அதற்கு பிறகு நாம் பாடத்திற்குள்ளே போகலாம்.
சார், என் பேர் ஆர்த்தி. நான் காலேஜில் படிச்சுட்ருக்கேன். உங்கள் வீடியோலாம் நான் பார்க்குறேன் சார். உங்கள் Spoken English ஆடியோ கோர்ஸ் கேட்டுட்ருக்கேன் இப்போ நான். காலேஜில் ஒரு அளவு என்னால் இப்போ இங்கிலீஷ் பேச முடியுது. ஆனால் இன் ஒரு சில பேர் ரொம்ப அழகாக இங்கிலீஷ் பேசுகிறாங்க. அது மாதிரி நான் பேச என்ன சார் செய்யணும்? கொஞ்சம் சொல்லுங்கள் சார் எனக்கு.
இந்த கேள்விக்கு பதில் சொல்லும் விதமாக இந்த காணொளி தயாரிக்கப்பட்டுள்ளது. நாம் வெள்ளைக்காரர்களும் ஆச்சரியப்படும்படி ஆங்கிலம் பேசலாம். அதற்கு ஒரு வழி இருக்கிறது. சொல்லப்போனால் ஒரு மந்திர வார்த்தை இருக்கிறது. அது என்ன அந்த மந்திர வார்த்தை? அதை நான் இந்த காணொலியில் சொல்லுகிறேன். நீங்கள் கடைசி வரை பாருங்கள். இது நூறு சதவீதம் உண்மையான ஒரு காரியம். இப்படி ஆங்கிலேயர் வியக்கும்படி ஆங்கிலம் பேசுகிறவர்கள் சிலர் இருக்கிறார்கள். அவர்களை பற்றி முதலாவது தெரிந்து கொண்டு அடுத்து அவர்களைப் போல எப்படி பேசுவது என்று பார்க்கலாம். அதில் நான் உங்களுக்கு அந்த மந்திர வார்த்தையும் உங்களுக்கு சொல்லித் தரப்போகிறேன். இப்பொழுது ஆங்கிலேயரைப் போல அல்லது ஆங்கிலேயரும் வியக்கும் விதத்தில் ஆங்கிலம் பேசக்கூடியவர்கள் சமீப காலத்தவர்கள் யார் என்று பார்த்தோமானால், இந்திய அரசியல்வாதி சசி தரூர் அப்படின்னு ஒருத்தர், அடுத்தது Karan Thapar என்று சொல்லி தொலைக்காட்சி பேட்டியாளர், அடுத்தது டாக்டர் Ravi Zacharias, இவர்களையெல்லாம் சொல்லலாம். இவர்களுடைய காணொலிகளை நீங்கள் இன்டர்நெட்டில் பாருங்க. இவர்கள் எப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். அதிலும் டாக்டர் Ravi Zacharias பேசுகிற காணொலியை அதனுடைய லிங்கை நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன். அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். அவர் பேசுவதை கவனித்துவிட்டு ஆங்கிலேயர்கள், அதாவது வெள்ளைக்காரர்கள், அதற்கு எப்படி கை தட்டுறாங்கன்றதை பாருங்கள்.
இதெல்லாம் உண்மை. இவர்களால் தான் பேச முடியும், நம்மால் பேச முடியாதுன்னு நினச்சிக்காதீங்க. இவர்கள் எப்படி இந்த திறனை வளர்த்து கொண்டார்கள், எப்படி இவர்களால் பேச முடிகிறது, அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்பொழுது இந்த மந்திர வார்த்தை என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். இதுக்கு பேர் தான் வேர்ட் பவர். சரியா? நம்ம ஆங்கில வார்த்தைகளை தெரிந்து வைத்து கொள்ளுதல். ஐயையோ வார்த்தையெல்லாம் படிக்கணுமா, கஷ்டமாச்சேன்னு நினச்சிடாதீங்க. அதுக்கும் வழி சொல்லித்தரேன். ஒரு காரியம் நம்ம கவனிக்கலாம். ஒருவர் தாய்மொழியிலே நூறு வார்த்தை பேசுவதை விட ஒரே ஒரு வார்த்தை ஆங்கிலத்தில் பேசினால் அதற்கு ரொம்ப மதிப்பு அதிகம், உலக அளவில் மதிப்பு அதிகம். இது நன்மையோ தீமையோ, ஆனால் இதுதான் உண்மை, இப்படித்தான் நடக்கிறது. இப்பொழுது இன்னொரு காரியத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை கற்றுக்கொண்டால் அதோடு தொடர்புடைய ஒரு ஆறு அல்லது ஏழு வார்த்தை புரிய ஆரம்பிக்கும், அல்லது அதற்கும் அதிகமான வார்த்தைகள் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். ஒரு வார்த்தை தான் கற்றுக்குறோம் அப்படின்னு நினச்சிடாதீங்க. இன்னொரு காணொலியில் இதற்கான விளக்கத்தை தருகிறேன். நானே இது மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லி அதோட தொடர்புள்ள வார்த்தைகள் எல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு உதாரணம் சொல்கிறேன். அப்பொழுது அதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்வீர்கள். அடுத்து இந்த வேர்ட் பவர் எனக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒருவேளை நீங்கள் சொந்தமாக புத்தகங்களை படித்து முயற்சி செய்யலாம், நிறைய புக்கெல்லாம் படிக்கலாம். இது ஓரளவு கஷ்டமான காரியம்தான். அல்லது நீங்கள் ஒவ்வொரு நாளும் ரெண்டு நிமிஷம் மாத்திரம் செலவு செய்தால் போதும், இந்த வேர்ட் பவரை வளர்த்து கொள்ளலாம். ரெண்டு நிமிஷம் ஒவ்வொரு நாளும் காலை ஆறு மணிக்கு ஒரு புதிய ஆங்கில வார்த்தை, அதனுடைய அர்த்தம், உச்சரிப்பு, வாக்கிய உதாரணம் இவையெல்லாம் சேர்த்து ஒரு காணொலியாக வெளியிடுகிறோம். அது ஒரு முப்பது முப்பத்தஞ்சு செகண்ட் தான் இருக்கும். அப்படி காலையில் அந்த புதிய வார்த்தையை நீங்கள் கற்றுக்கோங்க. எப்பொழுதும் ஒரு நோட்டு புத்தகம் பக்கத்தில் வச்சுக்கோங்க. இதுக்குன்னே வேர்ட் பவருக்குன்னே ஒரு நோட் புக் வச்சுக்கோங்க. அதில் அந்த வார்த்தையை, அந்த விளக்கத்தை, வாக்கியத்தை நீங்கள் அதில் எழுதி வச்சுக்கோங்க. அடுத்தது மாலையில் ஆறு மணிக்கு அதே வார்த்தையோடு தொடர்புள்ள கிட்டத்தட்ட அதே வார்த்தை போன்ற அர்த்தம் கொண்ட வேறு வார்த்தைகளையும் நாங்கள் ஒரு காணொலியாக தருகிறோம். அதுவும் வந்து ஒரு முப்பது செகண்ட் நாற்பது செகண்ட் தான் ஓடும்.
நான் ஒரு உதாரணம் சொல்கிறேனே, தமிழில் சொல்கிறேன். இப்போ வீடு அப்படின்னா அதே அர்த்தம் கொண்ட வேறு வார்த்தைகள் உங்களால் சொல்ல முடியும் இல்லையா? இல்லம் அப்படின்னு சொல்லலாம், அல்லது உறைவிடம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், தங்குமிடம் அப்படின்னு சொல்லலாம். இப்படி வார்த்தைகள் இருக்கின்றன. இன்னும் கூட நிறைய வார்த்தைங்க தமிழ் நன்றாக கற்றவர்கள் சொல்லுவாங்க. இதை தான் நம்ம என்னன்னு சொல்லி சொல்கிறோம், சினனிம்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஏறத்தாழ அதே அர்த்தம் கொண்ட வார்த்தைகள், அதுதான் சினனிம்ஸ். இப்படிப்பட்ட சினனிம்ஸும் சுலபமாக கற்றுக்கலாம். காலையில் ஒரு புதிய வார்த்தையை கற்றுக்கிறீங்க, மாலையில் அதே மாதிரி அர்த்தம் கொண்ட ஒரு ஆறு ஏழு வார்த்தை உங்களுக்கு நாங்கள் காணொலியில் தருகிறோம், அதை நீங்கள் கற்றுக்கொள்கிறீர்கள். அப்போ வந்து ஒரு நாளில் வந்து நீங்கள் ஆறு ஏழு வார்த்தைகள் அல்லது எட்டு வார்த்தைகள் கற்றுக்கிறீங்க. இப்படி பார்த்தா ஒரு மாதத்தில் முந்நூற்றி அறுபது வார்த்தைகள், ஒரு வருடத்தில் ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு வார்த்தைகள். இதெல்லாம் நல்லா கற்றுக்கலாம். இந்த ரெண்டாயிரம் வார்த்தை கிட்ட கற்றுக்கிட்டா அவ்வளோதுக்கு தான் அர்த்தம் தெரியும்னு அர்த்தம் இல்லை. அதோடு தொடர்புள்ள வேறு பல வார்த்தைகளும் சுலபமாக புரிய ஆரம்பிக்கும். நீங்கள் நியூஸ் பேப்பர்லாம் நல்லா வாசிக்க ஆரம்பிச்சிருவீங்க, ஈஸியாக வாசிக்க ஆரம்பிச்சிருவீங்க, ஆசையாக வாசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஆங்கில கதைகள், நாவல்களை எல்லாம் ஆசையாக வாசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. கிட்டத்தட்ட எட்டாயிரம் வார்த்தைக்கு மேலே உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அப்புறம் ஆங்கிலம் தன்னால் வரும், அது வந்து ஓவர்ஃப்ளோ ஆகும். ஒருவேளை நம்ம மோட்டரை போட்டு ஆன் பண்ணி விட்டுட்டு மறந்துடுறோம், ஆஃப் பண்ண மறந்துடுறோம். தண்ணி நிறையா போக போக என்ன ஆகும், அது பொங்கி வர ஆரம்பிக்கும். அது மாதிரி நீங்கள் ஆங்கிலம் அழகாக வார்த்தைகளை அடுக்கி பேசும்போது வெள்ளைக்காரர்களே ஆச்சரியப்படுவார்கள். கடைசியாக ஒரு வார்த்தை, இந்த காணொலியில் தரப்பட்டுள்ள ஆலோசனை மற்றும் இந்த வேர்ட் பவர் videos ஓரளவுக்கு ஆங்கிலத்தில் எளிய வார்த்தைகளை கற்றுக்கொண்டிருக்கிறவர்களுக்கு தான். ஏற்கனவே ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஆங்கிலம் தெரியும் அப்படிங்கிறவங்களுக்கு, சார் எனக்கு ஒன்றுமே இங்கிலீஷ் தெரியாது அப்படின்னா உங்களுக்காகவே நாங்கள் வேறு காணொலிகளும் இதுவரை போட்டிருக்கிறோம். அதாவது தமிழை போல் ஆங்கிலம் எழுத்துக்கூட்டி வாசித்தல், அது மட்டும் இல்லாமல் ஆங்கிலத்தில் இருபதாயிரம் வார்த்தைகளை கற்றுக்கொள்ளுங்கள் என்ற தொடரில் பல காணொலிகளை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். அதை படித்து முதலாவது அந்த காணொலிகளை பார்த்துவிட்டு கொஞ்சம் பயிற்சி எடுத்துவிட்டு அதற்கு பிறகு இந்த காணொலிகளை, அதாவது தினசரி ஒரு வார்த்தை வேர்ட் பவர் காணொலிகளை நீங்கள் பார்க்கலாம்.
இந்த காணொளி உங்களுக்கு உண்மையிலேயே பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் யாவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். எங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி. அதுபோல் லைக் செய்தவர்களுக்கு நன்றி. நண்பர்களுக்கு ஷேர் செய்தவர்களுக்கு நன்றி. மேலும் சில விளம்பரங்களை பார்த்தவர்களுக்கு மிகவும் நன்றி. நன்றி, வணக்கம்.